Picture Speaks. அதில் ஒரு அழகான பிக்சர் பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் அந்த பிக்சர் பார்த்த உடனே ஒரு ஸ்டோரி, அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்குறோம் அப்படிங்கிறது பார்க்கலாமா? அடுத்தது ஒரு அழகான கூண்டில் கிளிகள் இல்லையா? ஸோ இந்த கிளிகள் பார்த்த உடனே ஒரு அழகான கதை ஒன்று ஞாபகம் வருது. ஒருத்தர் கிளியெல்லாம் விற்கிறாரு. அப்போ வந்து அங்கே அவர்கிட்ட ஒரு ரெண்டு கிளிகள் வருது. ஒரு ரெண்டு ஆள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த கிளியை நீங்கள் விற்று காசு எடுத்துக்கோங்க, எங்களால் பார்த்துக்க முடியல, நாங்கள் வெளியூர் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. சரி, இவர் வந்து அதுவும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது இந்த கிளிக்கு, ரொம்ப அழகாக பேசும் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு உடனே சரி வாங்கிக்கிறாரு. அவர் சொல்கிறாரு வாங்க அப்படின்னு உடனே ஆ வாங்க அப்படிங்குது அது. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரி, இது ரொம்ப அழகான கிளிகள், இதை வந்து நம்ம நல்லா காஸ்ட்லியாக விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கூண்டில் தனித்தனியாக வச்சு பேசும் கிளிகள் விற்பனைக்கு அப்படின்னு போடுறாரு. இப்போ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாரு முதல்ல ஒரு கிளியை, அடுத்து இன்னொருத்தர் வந்து இன்னொரு கிளியும் வாங்கிட்டு போகிறாரு. போயிட்டு ஒரு 2 டேஸ் கழித்து ஒருத்தர் வந்து கோவமாக வராரு. ஒருத்தர் ரொம்ப சிரிச்சிட்டே சந்தோஷமாக வந்து, அப்பா நீ கொடுத்த கிளி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து அது வந்து பேசுகிறதே ரொம்ப அழகாக இருக்குது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படியா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு வந்தார், வாங்க அமருங்கள், ஏதாவது குடிக்கிறீர்களா அப்படின்லாம் கேட்குது, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னோடனே அடுத்து ஒருத்தர் வராரு. என்னையா கிளி கொடுத்த, என் மான மரியாதைலாம் போச்சு, உள்ளே நுழையும் போதே அது வந்து கச்சாமுச்சான்னு பேசுது எல்லாரையும், ஏன்னா அறிவு கெட்டவனே வந்துட்டியா, என்ன வேணும் உனக்கு, மூளையே ஒன்றும் கிடையாது, முண்டம் சனியன் அப்படின்லாம் திட்டுது, எனக்கு வரவங்கெல்லாம் என்னை ரொம்ப அசிங்கமாக திட்டிட்டாங்க அப்படின்னோடனே இவன் நினைக்கிறான், என்ன ரெண்டு கிளியும் ஒரே டைம் தான் வந்தது, கொண்டாந்து கொடுத்தாங்க, நம்ம விற்றோம், இவங்க எப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த கிளியை கொடுத்தது யாருன்னு சொல்லிட்டு பார்க்குறான். போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறான், இந்த கிளியை நீங்கள் கொண்டு வந்தீங்களே இது யாருதுன்னா, இது வந்து ஒரு ரிஷி கொடுத்தாரு அப்படிங்க. இன்னொன்று வந்து பெரிய ரவுடி உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க கொடுத்தாங்க, அதனால தான் ரெண்டுத்தையும் கொண்டு வந்து விற்றேன் அப்படின்னு. ஸோ அந்த இடம், வளர்கின்ற இடம், சூழ்நிலை, இதை பொறுத்து அந்த கிளிகளோட நடவடிக்கை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால தான் எப்போவுமே குழந்தைகள் கெட்ட வார்த்தையை பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தையை தான் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம வளர்கின்ற சூழ்நிலை, நம்மோடு இருப்பவர்கள், நம்மளோடு பயணிப்பவர்களை வந்து நல்ல அழகான விதத்தில் செலக்ட் பண்ணி நல்லவங்களை பண்ணோன்னா நம்மளுடைய நடவடிக்கைகள், பேச்சு எல்லாமே நல்ல முறையில் தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை. சரியா? நன்றி.